நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். ரூத் மூணு பதினொன்னு. ஏசப்பா சொல்றாரு, பயப்பட வேணான்னு உங்களை பார்த்து சொல்றாரு. ஏன்னா உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ எப்படி வேணுமோ தேவன் உங்களுக்கு செய்து கொடுப்பேன் அப்படின்ட்டு சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, உனக்கு என்னென்ன காரியங்கள் வேணுமோ அது உனக்கு தேவையான நேரத்துல நான் செய்து கொடுப்பேன், அந்த தேவைகளை சந்திப்பேன் அப்படின்னு தேவன் சொல்றார். உனக்கு வேண்டியபடியெல்லாம் அப்படின்னா எந்தெந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமா இருக்கோ, எந்தெந்த மாதிரி தேவைகள் இருக்கோ, எந்தெந்த மாதிரி நெருக்கங்கள் இருக்கோ, அதன் மத்தியில உங்களுக்கு வேண்டியபடி தேவன் உங்களுக்கு செய்து கொடுப்பார். நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம், ஐயோ இந்த காரியத்தை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே, இந்த விஷயத்தை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியலையே, எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் அந்த பிரச்சனை என்னால மேற்கொள்ள முடியலையே, இந்த காரியத்திலேருந்து என்னால வெளிவர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்துக்குள்ள சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை மனிதர்களுக்கு முன்பாக நீங்க சிரித்து கொண்டிருக்கலாம். ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் உள்ளத்திற்குள்ள காயப்பட்டுட்டு அதை குறித்து யோசித்துட்டு அழுது கொண்டிருக்கலாம். தேவன் சொல்றாரு, உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் அவர் செய்வாராம். கடைசி நிமிஷத்துக்காக நீங்க காத்து கொண்டிருக்கலாம். ஐயோ ஏதாவது ஒரு அற்புதம் நடக்காதா, ஏதாவது ஒரு அதிசயம் நடக்காதா, எங்கிருந்தாவது உதவி வராதா, யாராவது செய்திட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கலாம். ஏசப்பா சொல்றார், உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். என்னென்ன மாதிரி காரியங்கள் தேவைப்படுகிறது, அவர்தான் சகல தரிசனத்தை கொடுத்தார், திட்டத்தை கொடுத்தார், எல்லாத்தையும் தேவன் கொடுத்தார். அதெல்லாம் நடத்துவதற்கான வழியையும் வாசலையும் அவரே கொடுப்பார், தேவைகளையும் அவரே சந்திப்பார், எல்லா காரியங்களையும் அவர் கொடுக்க வல்லமை உள்ள தேவனா இருக்கார். உங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயம் தேவைப்படுகிறதோ தேவன் உங்களை சந்திப்பார். ஒருவேளை மலை போன்ற தேவைகள் இருக்கலாம். நான் உடனே செய்யணுமே, ரெண்டு நாளை மூணு நாளைக்குள்ள செய்யணுமே, ஆனா அதற்கான ஒரு அறிகுறி, அதற்கான ஒரு காரியமுமே என் கையில் இல்லையே, இந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல, இந்த காரியத்தை எப்படி சந்திக்க போறேன்னு தெரியல, இந்த மனிதர்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல, இது இவ்வளோ பெரிய விஷயத்தை என்ன நம்பி கொடுத்துருக்காங்களே, இதை நான் செய்து முடித்திருவனா இப்படின்ட்டு அநேக காரியங்கள், அநேக கலக்கங்கள் உங்க இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கலாம். அதை நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாளும் நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். முதலாவது ஏசப்பா சொல்றது, பயப்படாது. நீங்க துளியளவும் பயப்படாதீங்க. என்ன வேணா சூழ்நிலை எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா எது ஒன்றும் உங்க கிட்ட வராது, அது உங்களை சேதப்படுத்தாது, உங்க உள்ளத்தை காயப்படுத்தாது. நீங்க அதை நினைத்து கொண்டு பயப்படாதீங்க. பயந்தா வெறும் உள்ளத்துல கலக்கம் மாத்திரம் தான் இருக்கும். கர்த்தர் உங்களுக்காக செய்ய வேண்டிய விஷயத்தை கூட ஒழுங்கா செய்ய முடியாத மாதிரி ஆயிடும். அதை நீங்களே தடை பண்ணுகிற மாதிரி ஆயிடும். அதனால பயப்படாதீங்க. முதலாவது உங்க இருதயத்துல இருக்கிற அந்த பயத்தை எடுத்து போடுங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா அவங்களோடு பேசுறாரு, உனக்கு என்னென்ன வேணுமோ எப்படி வேண்டுமோ நான் செய்து கொடுக்கிறேன். உனக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளு. என்ன மாதிரி உனக்கு தேவைகள் சந்திக்கப்படணும், எப்போ அதை கொடுக்கணும், யார் மூலியமா சந்திக்கப்படணும், அதெல்லாமே நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய தேவையை மாத்திரம் என்கிட்ட சொல்லு அப்படின்ட்டு ஏசப்பா சொல்லி கொண்டிருக்கார். நீங்க சோர்ந்தே போகாதீங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்க காரியம் எப்படி நடக்கணும், முதல்ல அதை ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே, எனக்கு என்ன காரியங்கள் தேவை, எனக்கு இந்த விஷயம் தேவை, இந்த காரியத்துல நான் குறைவுபட்டு இருக்கிற ஆண்டவரே, இந்த காரியம் இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த மனிதர்கள் என்னை காயப்படுத்துகிறாங்க, அந்த வார்த்தை என்னை காயப்படுத்துது, அந்த வார்த்தையை இருதயத்திலிருந்து எடுத்து போடுங்க, அந்த சம்பவத்தை மறக்கும்படியாக செய்யுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான காரியத்தை செய்யுங்க. பழைய அந்த துக்கமான நாட்கள், அந்த கசப்பான நாட்கள் எல்லாம் நான் மறக்கும்படி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளெல்லாம் ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. உங்க இருதயத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, என்னென்ன காரியங்கள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கோ, உங்களை கலங்க பண்ணிட்டு இருக்கோ, அதை எல்லாத்தையுமே நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு அதுல இருந்து தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். சில பேருக்கு சின்ன வயசுல நடந்த பழைய காரியங்கள் இன்னும் இருதயத்துல இருந்து கொண்டே இருக்கும். அந்த காரியங்கள் நினைத்து நினைத்து அது முடிந்து போன காரியம்தான், ஆனா அதை நினைச்சு நினைச்சு கலங்கி கொண்டிருப்பாங்க, பயந்து கொண்டிருப்பாங்க. அந்த பயம் உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும், அந்த பயம் உங்க எதிர்காலத்தை சேதப்படுத்தும். அப்ப எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கணும்னா இப்போ நீங்க தைரியமா இருக்கணும், இப்போ நீங்க சரியா இருக்கணும், இப்போ நீங்க விசுவாசத்தோடு இருக்கணும். இப்போ நீங்க கர்த்தரை நம்பி சார்ந்து இருக்கும்போது எதிர்காலம் அழகா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். தேவன் உங்களை ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, கலங்காத, உன்னுடைய தேவைகளை நான் சந்திப்பேன், நீ என்கிட்ட வா, என்கிட்ட கேளு. மனிதர்கள் நம்பினது போதும், ஏமாந்து போனது போதும், சோர்ந்து போனது போதும், முடங்கி இருந்தது போதும், ஒன்றுமே இல்லாம இருந்தது போதும், எல்லாவற்றையும் நான் சந்திப்பேன், தேவைகளெல்லாம் நான் கொடுப்பேன், உன்னை பாதுகாப்பேன், சகலத்தையும் உனக்காக நான் செய்து முடிப்பேன்னு சொல்லிட்டு ஏசப்பா உங்களோடு பேசி கொண்டிருக்கார். இப்போ உங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்தை செய்யுங்க, இந்த காரியத்துல ஒரு அற்புதம் வேணும் ஆண்டவரே, ஒரு அற்புதம் நடந்தாதான் எனக்கு இந்த காரியத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டு அற்புதத்திற்காக ஏசப்பா கிட்ட கேளுங்க, அதிசயத்திற்காக கேளுங்க. இப்படி நீங்க கேட்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை அதிசயமாய் நடத்துவார். அவருடைய அதிசய கரம் உங்களை நடத்தும். ஒரு விசை தேவனை நோக்கி நம்ம ஜெபிப்போமா? மகிமையின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பராகிய ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் சொல்லிருக்கிறீர் பயப்பட வேண்டாம் என்று. அப்பா, அநேக ஜனங்கள், அப்பா, அநேக பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் பயந்து அமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என் தேவனே. முதலாவது அவர்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த பயத்தை எடுத்து போடுங்க என் தேவனே. அப்பா, இயேசுவின் நாமத்தினாலே அப்பா இருதயத்தின் பயங்கள் நீங்குவதாக. இந்த வார்த்தை அவர்கள் இருதயத்திலே ஒரு கிரியை செய்யட்டும். இந்த வார்த்தை அவர்கள் இருதயத்தை தேற்றட்டும். இந்த வார்த்தை அவர்கள் இருதயத்திலே ஒரு ஆறுதலா இருக்கட்டும் என் தேவனே. அந்த பயந்து போன உள்ளத்திற்கு ஆறுதலாய் இருப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே பயங்கள் எல்லாம் நீங்குவதாக. இயேசுவின் நாமத்தினாலே கலக்கங்கள் எல்லாம் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே சகல ஆசீர்வாதங்களும் கிடைப்பதாக. அப்பா, அந்த ஜனங்களை ஆசீர்வதிங்க, அந்த ஜனங்களின் தேவைகளை சந்திங்க, அந்த ஜனங்களுக்கு என்னென்ன காரியங்கள் தேவையோ எல்லாவற்றையும் சந்திங்க தேவனே. அப்பா, அவர்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அவர்கள் உம்மிடம் அநேக காரியங்கள் ஜெபிக்கிறார்கள் ஏசப்பா. தேவனே, அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திப்பீராக. அப்பா, நிறைய நிறைய தேவை இருக்கு ஏசப்பா, மலை போன்ற தேவைகள் இருக்கு ஆண்டவரே. அப்பா, அவ்வளவு காரியங்கள் இருக்கு, அந்த தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும் என் தேவனே. அவர்களுக்கு உதவி செய்ய ஆள் அல்ல, அவர்களை விசாரிக்க ஆள் அல்ல என் தேவனே. ஆனாலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அவர்கள் உம்மை நோக்குகிறார்கள். அவருடைய கண்களை போய் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. உம்மிடம் ஜெபிக்கிறார்கள், உம்மிடம் தேவைகளை சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, என்னதான் எனக்கு தேவை, இந்த காரியங்கள் எனக்கு சந்திக்கப்படணும், இந்த தேவைகள் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு உம்மிடம் கேட்கிறார்கள், உம்மையே நம்பி இருக்கிறார்கள். அப்பா, அவர்கள் ஏமாந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. அவர்கள் ஏமாந்து அமிழ்ந்து போயிருக்கிறார்கள், அவர்கள் ஏமாந்து சோர்ந்து போயிருக்கிறார்கள். இப்பொழுது உம்மிடம் விசாரிக்கிறார்கள், இப்பொழுது உம்மிடம் ஜெபிக்கிறார்கள், உம்மை நம்பி உம்மிடம் ஜெப குறிப்புகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தேவைகள் சந்திக்கப்படட்டும், அழுகை மாறட்டும், வாழ்க்கையின் கசப்புகள் மறக்கட்டும், பழைய நாட்கள் எல்லாம் கடந்து போகட்டும், புதிய நாட்கள், புதிய காரியங்கள், புதிய ஆசீர்வாதங்கள் கிடைப்பதாக. சகலத்தையும் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், சர்வ வல்லவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்ப பயத்தை எடுத்து போடுங்க, ஆசீர்வதிங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் நீரே கூட இருங்க ஆண்டவரே. பெரிய பெரிய காரியங்கள் செய்யுங்க, மகளை ஆசீர்வதிங்க என் தேவனே. என்னென்ன காரியங்கள் தேவையோ எல்லாவற்றையும் செய்யுங்க ஆண்டவரே. அவர்கள் கண்ணீருக்கு ஒரு பலனை கொடுப்பீராக, அந்த அழுகைக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக. கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த தைலத்தினால் நிரப்புங்க அப்பா. கண்ணீருக்கு பதிலாக பதிலாக அவருடைய வாழ்க்கையை களிப்பாய் மாற்றுங்க தேவனே. ஆசீர்வாதம் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. யாரெல்லாம் விசுவாசித்து இந்த வார்த்தையை நம்பி உம்மிடம் கேட்கிறார்களோ எல்லோரையும் ஆசீர்வதியும் என் தேவனே. வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதியும், இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதியும், தேவைகளை சந்தியும், சகலத்தையும் செய்வீராக. ஜனங்களோடு கூட இருங்க, ஜனங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய அபிஷேக கரம் கூட இருப்பதாக. ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி அப்பா. கோடான கோடி ஸ்தோத்திரம் என் தேவனே. அப்பா, இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.